Praise the Lord. 100 விசுவாச அறிக்கைகளை தொடர்ந்து படிக்கலாம். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் என் கொம்பு உயரும். ஆமேன். தேவன் எனக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமேன். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பார். ஆமேன். என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும். ஆமேன். எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும். ஆமேன். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். ஆமேன். கர்த்தர் என்னை அதிசயங்களை காண பண்ணுவார். ஆமேன். என் முதிர்ந்த வயதிலே என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும்போது கர்த்தாவே நீர் என்னை கைவிடாமலும் இருப்பீராக. ஆமேன். நான் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பேன். ஆமேன். கர்த்தர் எனக்கு துணை செய்கிறபடியால் எனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, எனக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆமேன். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமேன். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலேயே எங்களை நடத்தும். ஆமேன். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை எனக்கு காத்தருளும். ஆமேன். இதோ என் தேவைகள் யாவும் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். ஆமேன். கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமேன். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நான் நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவேன். ஆமேன். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆமேன். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ஆமேன். தேவன் எங்கள் பட்சத்தில் இருப்பதால் எங்களுக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ஆமேன். என் நாட்களுக்கு தக்கதாக என் பெலன் இருக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமேன். கர்த்தாவே, நீரே என் பரிகாரி. ஆமேன். கர்த்தாவே, உம்முடைய தழும்புகளால் நான் குணமானேன், குணமாகின்றேன். ஆமேன். எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சக் கன்றுகளைப் போலவும், எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரமனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். ஆமேன். தீமையானது தன் வாயை மூடும். ஆமேன். பொய் பேசுகிறவனுடைய வாய் அடைக்கப்படும். ஆமேன். Thank you.